நான் இப்போ இருக்கேங்க புஸ்ஸி ஆனந்த், அவரு வந்து இந்த வடிவேலு கதை தான். கடவுளை பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன், எவ்வளோ பல தடவை பேசியிருக்கோம். 100 ரூபா வாங்கிட்டு கடவுளை காட்டணும் அப்பல இல்ல, எல்லாம் 100 ரூபா கொடுத்துட்டு போய் நிற்பான். இதோ திருறாரா வந்துட்டாரான்னு ஒருத்தன் எங்கடான்னுவான். அட பாவி, பாவம் பண்ணிட்டியடா, அவன் பொண்டாட்டி இதுறான்னு. அடுத்தவங்க சொத்தை பூண்டு எடுத்துக்கினா விடுவியா? அந்த மாதிரி தான் இது. நீ தப்புங்க இல்லைங்க, என்ன ஒரு இது சொல்லுங்க, ஏதாவது ஒரு சட்டத்துல இந்த திருத்தம் சரியில்லைன்னு. எல்லா திருத்தமும் சரியா பண்ணிருக்காங்களா? இப்ப எல்லா கட்சியுடைய நிலைமை இதுதான். இதை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கிற வேலையை டிஎம்கே பண்ணுது. நீங்க நேற்று ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். சும்மா விஜய் வந்தப்போ ஊர்ல இருக்கிற மீடியாலாம் மலையை தூக்கி சென்ற விஜய் அப்படின்ட்டான். என்னடா மலையை தூக்கிட்டாரா என்னடான்னு பார்த்தா மாலையை தூக்கி சென்ற விஜயா. இவ்வளவு பண்றாங்கல்ல, மலையை எடுத்துக்கொண்டு போன விஜய், ரசிகர் செய்த அந்த செயல் சட்டன்னு திரும்பிய விஜய் என்னன்னு பார்த்தா ஒண்ணுமே இருந்திருக்காது. தலைவான்னு கூப்பிட்டாலும் திரும்பி பார்த்தாராம், அவன் போட்டுருவான் தமிழ் இல்ல. அந்த ரசிகர் செய்த அந்த செயல் சட்டன்னு திரும்பி, நம்ம உடனே போ என்னடா அப்படி திரும்பிட்டாரு, என்ன அவன் செஞ்சான் பாரு, கடைசி வரைக்கும் ஒண்ணுமே இருக்காது. அப்ப 38 மாவட்டத்துல போய் இவங்க போராட்டம் நடத்துறாங்கன்னா, சரி சென்னையில 2 இடத்துல கூடுதல் நடத்திருப்பாங்க, அதை வச்சு கூட சொல்லுவீங்க நீங்க.
ம்.
அந்த மாதிரி பண்றதை எவ்வளவு கவர் பண்ணணும். நேற்று எங்க கவர் பண்ணுச்சா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா?
பரவலா போட்டு காட்டினாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க காட்டினாங்க? நீ ட்விட்டர்லாம் சொல்லக்கூடாது, டிவியில காமிச்சாங்களா?
டிவியில் மெயின் ஸ்ட்ரீம்ல.
தலைவன் பேசுனது மட்டும் காமிச்சாங்க. அவங்க நிலத்தை எடுத்தாங்கன்னா இவங்க நிலத்தை கொடுத்து புடிங்கன்னா என்ன நியாயம்? அதெல்லாம் தப்புங்க தப்புங்க, அவ்வளோதாங்க. இப்ப திடீர்னு வந்து போலீஸ் வந்து டபால்னு வண்டி நிப்பாட்டி ஏறணும்னு, ஏப்பா நம்ம வீட்டில் ஆர்ப்பாட்டம் தானே பண்ண வந்தோம், ஜாலியா தலைவர் வராரு, நம்ம துண்டை போட்டுன்னு ஜாலியா, என்ன இது வண்டியில ஏத்துறாங்க, அவ்வளவுதானா? அப்புறம் சிறையா 15 நாளா 20 நாளான்னு பயந்து போய் எல்லாம் ஓடுறாங்க. அப்போ நீங்க வந்து அவங்க இந்துக்கள், நாம இந்துக்கள் நமக்காக ஓட்டு போடணும், இந்துக்கள் இவர்களெல்லாம் இந்து விரோதிகள்னு சொல்ற இடத்துல நீ போயிட்டு பொட்டு வச்சா சங்கின்னா கரெக்டா சொன்னாங்க நம்ம ஆளு அண்ணாமலை கரெக்டா தான்ப்பா சொல்றாங்க. இதை பாரு நம்மள சங்கின்ட்டான், நம்ம ஓட்டு பாஜகவுக்கு.
ம்.
அப்ப நீ யாருக்கு உதவி பண்ற?
வக்பு அந்த போர்டு வந்து சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 18, 16 வாக்குகளில் அந்த சட்டம் வந்து ஏற்றப்பட்டது. அது எப்படி பார்க்குறீங்க? அது வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கான எதிரான சட்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜக தரப்புலேருந்து ஏழை இஸ்லாமியர்களை பாதுகாக்க தான் இந்த சட்டம் கொண்டு வந்தோம்.
இதுல பேசுற எல்லாரும் பாத்தீங்கன்னா எதிர்க்கிறம்பா, வாடனால அடி, ஏன்டா அடிக்கிற, வாடனால அடிப்போம்பா அப்படின்னு. இல்லைங்க, என்ன காரணம் சொல்லுங்க. நேற்று சொன்னார்ல, அடுத்தவங்க சொத்தை பூண்டு எடுத்துக்கினா விடுவியா, அந்த மாதிரி தான் இது. நீ தப்புங்க இல்லைங்க, என்ன ஒரு இது சொல்லுங்க, ஏதாவது ஒரு சட்டத்துல இந்த திருத்தம் சரியில்லைன்னு. எல்லா திருத்தமும் சரியா பண்ணியிருக்காங்களா? எல்லாமே இவங்க பண்றது முஸ்லீமுக்கு எதிராக தான் பண்றாங்க. அப்படியே உழப்ப ஓட்டி போயின்னே இருக்கிறது. ஏன்னா அவர் எதுவுமே படிச்சுட்டு வரல. அவர் வக்போர்டு போராட்டம்னு வந்துட்டாரு. யாரு? நம்ம இந்த கிரேட் லீடர் புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்றேன். வந்துட்டு உழப்ப தான் இந்த என்ன ஐபிசி சட்டங்கள் இருக்கிறதோ அந்த சட்ட பிரகாரம் நடவடிக்கைன்னு ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவ்வளோதான்.
போற போக்குல ஒண்ணு பேசிட்டு போறோம்.
நீங்க என்ன நீங்க படிச்சுட்டு வந்துட்டு கேளுப்பா, என்ன இது, என்ன பிரச்சனை இருக்கு சொல்லு, இந்த மாதிரி இதுதான் தப்புப்பா, 5 வருஷத்துக்கு முஸ்லீமாக இருந்தால் தான் சொத்து கொடுக்கணுன்றது எப்படிங்க சரியாக இருக்கும்? நான் இப்போ இருக்கேங்க புஸ்ஸி ஆனந்த், நான் ஒரு 2 ஏக்கர் எழுதி வைக்கணும்னு நினைக்கிறேங்க, இது தடுக்குது இல்லை சட்டம், இதில் என்ன நியாயம் இருக்குது சொல்லுங்க, இது அநியாயம் இல்லை? இஸ்லாமியர்களுக்கான அந்த வக்ஃப் போர்டில் 2 நான் இஸ்லாமியர் இருந்தே ஆகணும்னு ஏங்க திணிக்கிறீங்க? இது இஸ்லாமியர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது இல்லை, இது எப்படி சரியா இருக்கும்? இந்த மாதிரி கேட்கலாம்ல.
பேசலாம்ல. அப்படி பேசணும்னா படிக்கணும். அப்படி படிச்சோன்னா அதில் இருக்கிற விஷயங்கள் தெரியும். எல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றதும் இது இருக்கும். ஆனால் அவர் வந்து இந்த வடிவேலு கதை தான். கடவுளை பார்த்துட்டேன் எவ்வளோ பல தடவை பேசியிருக்கோம்.
ம்.
100 ரூபா வாங்கிட்டு கடவுளை காட்டணும் அப்படில, எல்லாம் 100 ரூபா கொடுத்துட்டு போய் நிற்பான். இதோ திருறாரா வந்துட்டாரான்னு ஒருத்தன் எங்கடான்னுவான். அட பாவி, பாவம் பண்ணிட்டியடா, அவன் பொண்டாட்டி இதுறான்னு, பத்தினி கிடையாதுடான்னு. இங்கே பெரியவர் என்ன பண்ணுவார்? ஐயோ தெரியாரு கடவுள். பக்கத்தில் அவன் கேட்பான், ஏங்க தெரியவே இல்லை ஏன் இந்த மாதிரி, ஏய் 100 ரூபா என் பொண்டாட்டி விட்டு கொடுக்க சொல்றியா அப்படின்னுவாரு. இப்போ எல்லா கட்சியுடைய நிலைமை இதுதான். இதை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கிற வேலையை டிஎம்கே பண்ணுது. நீட்டு அனைத்து கட்சி கூட்டம். தவெக என்ன பண்ணும்? நீட்டு பற்றி முதல்ல தெரியாது. நீட்டுடைய இதெல்லாம் தைரியமாக இல்லை நீட்டு இருக்கணும்னு பேசுறதுக்கும் தைரியம் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்களும் கலந்துக்கிட்டு புசியான்ற மைக் போடுவாங்க. நீட்டு தேவையில்லைங்க, ஏன் அதனால மாணவர்கள் செத்து போகிறாங்க. இல்லைங்க, ஏன் இல்லைங்க தேவையில்லைங்க, நீங்கள் வந்து ஒழுங்காக படிச்சிருந்தாங்க ஜனங்க, நீங்கள் அதெல்லாம் அது இது வேணாங்க, வேஸ்ட்டுங்க, அவ்வளோதான். அப்போ என்ன கதை? புலி இது இந்த இந்த நான் சொன்னேன் இந்த கடவுளை காட்டுற கதை தான். இல்லைன்னா பொண்டாட்டி பத்தினி இல்லைன்றுவான்.
சார் அதை தாண்டி
நீ இல்லைன்னா என்ன பண்ணுவான்? சங்கி, ஏய் பாஜகவுடைய பி டீம் அப்படின்ட்டுருவான். அதனால எப்பா எப்பா நான் அதெல்லாம் இல்லைப்பா, நானும் நீட்டை ஆதரிக்கிறேன், நீட்டை எதிர்க்கிறேன்ப்பா, எப்பா மறுசீரமைப்பு நான் சொல்கிறேன்ப்பா, என்ன இருக்கிறதோ அதை கரெக்டாக முறையாக கொடுத்துருங்கன்னு எங்கள் தலைவர் சொல்லி அனுப்பிச்சாரு. என்ன இருக்குதோ அது அப்படியே இருக்கணும், அதானே சொல்லுவார் அவர்.
ஆமா
84, எதுக்கு அந்த 84 சொன்னா தெரில, என்ன இருக்குதோ அது அப்படியே இருக்கணுங்க அப்படின்றவாப்புல. அப்போ வேற என்ன வழி? இல்லாட்டி பொண்டாட்டி பத்தினி இல்லைன்றுவான். அதனால கடவுள் இருக்கிறாரு, அவ்வளோதான்.
சார், அதை தாண்டி வந்து 40 மாவட்டங்கள்லயும் அவங்க போராட்டத்தை முன்னெடுத்தாங்கன்றப்போ ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்றது.
பாராட்டணும் பாராட்டணும். ஏன்னா களத்துக்கே வராதவர்கள் இப்போதான் தெரியும் அவங்களுக்கு.
ம்.
நீங்கள் நேற்று ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். சும்மா விஜய் வந்தப்போ ஊரில் இருக்கிற மீடியாலாம் மலையை தூக்கி சென்ற விஜய் அப்படின்ட்டான். என்னடா மலையே தூக்கிட்டாரா என்னடான்னு பார்த்தா மாலையை தூக்கி சென்ற விஜயா. மாலையுடைய காலை உடைச்சி மலையாக்கிட்டான். நான் விஜய் கூட ஏதோ மலையை தூக்கிட்டார் போல, என்னடா என்னன்னா பக்கத்து வீட்டில் மனோஜ் இறந்துட்டாப்புல, மனோஜ் பாரதி ராஜா பக்கத்து வீடுனால மாலையை விஜய்
ம். ஆமா.
நடந்து போய்.
பொதுவாக அவரே தூக்கிட்டு போறாரு மாலையை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு இது பண்ண சொல்ல கூட அவர் கார்லேருந்து இறங்கி அவரே தூக்கிட்டு போறாரு.
ம்.
ஒரு நல்ல விஷயமா பாராட்டலாம்.
தட்டுலாம் கூட அவரே எடுத்துட்டு போனாரு.
அவர் சில பேர் கீழே உதவியாளர் ஒருத்தர் பிளாஸ்டிக் பையில போட்டு தூக்கிட்டு வருவார், கிட்ட வரும்போது திரும்புவார், அதை வாங்கி போடுவார் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. இவர் தானே எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாரு, நல்ல விஷயம். அப்போ மாலையை எடுத்துட்டு பக்கத்து பில்டிங்னால எடுத்துகிட்டு போனார். அதனால மலையை எடுத்துக்கொண்டு மனோஜை பார்க்க போனேன். என்னடா மனோஜை பார்க்கறதுக்கு இவரு ஏன்டா மலையை எடுத்துட்டு போறாருன்னு பார்த்தா காலை உடைச்சிட்டான். இந்த மாதிரி இவ்வளோ பண்றானுங்கல்ல, மலையை எடுத்துக்கொண்டு போன விஜய் ரசிகர் செய்த அந்த செயல் சட்டன்னு திரும்பிய விஜய் என்னன்னு பார்த்தா ஒண்ணுமே இருந்திருக்காது. தலைவான்னு கூப்பிட்டாலும் திரும்பி பார்த்தாராம். அவன் போட்டுருவான் தமிழ் இல்லை. அந்த ரசிகர் செய்த அந்த செயல் சட்டன்னு திரும்பி நம்ம உடனே போறோம், என்னடா அப்படி திரும்பிட்டாரு, என்ன அவன் செஞ்சான் பாரு, கடைசி வரைக்கும் ஒண்ணுமே இருக்காது. பார்க்க வைக்கிறது மிஸ்லீடு. இந்த மாதிரிலாம் பண்ணவங்க 40 மாவட்டத்தில் 38 மாவட்டம் தானேங்க.
38 மாவட்டம்.
பக்கத்து மாவட்டம் பக்கத்து மாநிலத்தில் ஏதாவது 2 மாவட்டத்தில் பண்ணாங்களா? இல்லை இல்லை, 38 தானே, எதுவும் கூட்டல இல்லை.
38. இல்ல இல்ல.
அப்போ 38 மாவட்டத்தில் போய் இவங்க போராட்டம் நடத்துகிறாங்கன்னா, சரி சென்னையில் 2 இடத்துல கூடுதல் நடத்திருப்பாங்க, அதை வச்சு கூட சொல்லுவீங்க நீங்கள்.
ம்.
அந்த மாதிரி பண்ணுறத எவ்வளோ கவர் பண்ணணும்? நேற்று எங்கேயா கவர் பண்ணிச்சா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா?
பரவலா போட்டு காட்டினாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கே காட்டினாங்க? நீங்கள் ட்விட்டர்லாம் சொல்லக்கூடாது, டிவியில் காமிச்சாங்களா?
ம். ம். டிவியில் மெயின் ஸ்ட்ரீம்ல காட்டு.
தலைவன் பேசுனது மட்டும் காமிச்சாங்க. அவங்க நிலத்தை எடுத்தாங்கன்னா இவங்க நிலத்தை கொடுத்து பிடிங்கன்னா என்ன நியாயம்? அதெல்லாம் தப்புங்க தப்புங்க, அவ்வளோதாங்க. கொடுப்பா தப்புன்ட்டேன்ல, அப்புறம் என்ன திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுனுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல, அவ்வளோதானே.
ம்.
வேற ஏதாவது காமிச்சாங்களா? ஆனால் உன்னை காமிச்சாங்க பார்த்தீங்களா?
விஜய் ஓய்வு எடுக்கிறாருன்னு.
டக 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 டக்குன்னு மியூசிக் போட்டு ஓடுறதெல்லாம், தொண்டர்கள் போலீஸ் கைது என்றொன்று ஓடினார்கள். உடனே ஒரு சின்ன பையனை கத்துவான் தெரியுமா, சைக்கிளில் வச்சுக்கிட்டு எப்பா எப்பான்னு கத்துவாங்க.
ம்.
அதெல்லாம் பேக்ரவுண்டில் போட்டு கைது நடவடிக்கை பயந்து ஓடி தொண்டர்கள் பயப்படுவாங்க. சின்ன பசங்க, அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, இவங்கள மாதிரியா? இப்போ திமுகனா தெரியும், மாப்பிள்ள சீட்டு கட்டலாம் எடுத்து வச்சிட்டியா? அவன் போராட்டம்னோடனே அவன் சீட்டு கட்டி எல்லாம் ரெடி பண்ணுவான். மாப்பிள்ள 3 சீட்டு ஆடலாம் வா அப்படின்ட்டு. அங்கே போனோன்னே மண்டபத்தில் ஏற்கனவே சார் நல்லா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் சார், சாப்பாடெலாம் நல்லா வந்துடும் சார். உடனே உக்காந்து சீட்டு ஆடுறது. அங்கே போய் இந்த வகுப்புகள்லாம் எடுக்க மாட்டாங்க, அவன் ஜாலியாக இருப்பாங்க. காலையில் கைதாகி சொல்லனா துன்பங்களை அனுபவித்து மாலை 6 மணிக்கு விடுதலை ஆகிடுவாங்க. இந்த பசங்களை அது தெரியுமா? எல்லாம் ரசிகர்களாக இருந்தவங்க, கைது நடவடிக்கைலாம் பார்த்தது கிடையாது. சினிமாவில் தேட்டரில் போய் அலப்பறப்பட்டு பாது ஊற்றுன அவங்க. இப்போ திடீர்னு வந்தோன்னா போலீஸ் வந்து டபால்னு வண்டி நிப்பாட்டி ஏறணும்னு, ஏப்பா நம்ம வீட்டில் ஆர்ப்பாட்டம் தானே பண்ண வந்தோம், ஜாலியாக தலைவர் வராரு, நம்ம துண்டை போட்டுன்னு ஜாலியாக, என்ன இது வண்டியில் ஏற்றுறாங்க, அவ்வளோதானா, அப்புறம் சிறையா 15 நாளா 20 நாளான்னு பயந்து போய் எல்லாம் ஓடுறாங்க. கொஞ்சம் பேருக்கு தெரியும் காலையில் கைதாகி சொல்லனா துன்பங்களை கொடுத்து மாலையில் விடுதலை செஞ்சிருவாங்கன்னு. அப்போது இதை வந்துட்டு பெருசாக எடுத்து எல்லா மீடியாக்களும் போட்டுச்சு பார்த்தீங்களா? இது டிஃபேம் பண்ணுற வேலை தானே. ஒரு கட்சி வந்து போராடுறாங்க, திமுக காமிப்பீங்களா? அந்த மாதிரி மற்ற கட்சிகள் காமிப்பீங்களா? புஷியானந்திட்ட கேட்ட மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் சொல்லுங்கன்றத அமைச்சர்கள்ட்டையோ மற்ற எம்எல்ஏக்கள்கிட்டயோ கேட்பீங்களா? மைக் போட்டு கேட்டிருக்கீங்களா? ஏங்க வக்பு வாரிய மசோதாவை எதிர்க்கிறீங்க, நான் இதை கட்டுரையே எழுதிட்டேன், ஆனால் நான் பார்த்து படிக்க வேண்டிய நிலமை இருக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே என்னால் ஃபுல்லாக சொல்ல முடியாது. மேலோட்டமாக கேட்டால் நான் ஒரு 4 அம்சம் நல்ல அம்சம் பாதிப்பு இருக்குன்னு சொல்ல முடியும். முழுசும் சொல்லணும்னா சில விஷயங்களை படித்து காமிக்கணும். அப்போது வக்பு வாரிய மசோதா பற்றி நீங்கள் இது பண்ணுறீங்களே, ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு யார்ட்டையாவது இவங்கள்ட்ட ஆளுங்கட்சியிலையோ இல்லை மற்றவர்கள்ட்டையோ மைக் போட்டால் சொல்லுவாங்களா? அண்ணாமலை சொல்கிறாரு, ஏன்னா அந்த படிப்பு வந்து அவங்க ஐபிஎஸ்க்கு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க, அந்த ப்ராக்டிஸ்.
ம்.
இன்னொன்று நம்ம சொல்லணும், மீடியாவை கரெக்டாக சந்திக்கணுன்றதெல்லாம் அவர் பண்ணுறாரு. இப்போ மற்றவங்கள்ட்ட இப்போ தவெக கேலி பண்ணுறீங்கல்ல, நீங்கள் போய் திமுகவில் யார்கிட்டயா போடுங்க, இந்த மாதிரி போட்டிங்கன்னா பாராட்டலாம் மீடியாவை. அப்போ நேற்று திட்டமிட்டு தவெகவுடைய அந்த போராட்டம் ஒரு கேலிக்குரிய போராட்டன்ற மாதிரி டிஃபேம் பண்ணுற வேலை. அவர்கள் வந்து தப்போ ரைட்டோ இஸ்லாமியர்கள் பக்கம் நம்ம நிற்கணும், அரசு இந்த சட்ட மசோதாவை எதிர்க்குது, நம்மளும் கட்சின்ற முறையில் இதை எதிர்க்கணும் அப்படின்னு தானே வர்றாங்க. அதை நீங்கள் பாராட்டுவீங்களா, கிண்டல் பண்ணுவீங்களா? அந்த பசங்க போலீஸுக்கு பயந்து ஓடுறாங்கன்னா எல்லா கட்சியிலும் தான் நடக்குது. அப்போ பயந்து ஓடுறாங்கன்னா இன்னைக்கு ஓடுவான், நாளைக்கு தெரிஞ்சுக்குவான், அவ்வளோதானா?
ம்.
ஓ, காலையில் கைதாகி மாலையில் விடுதலையா? அப்போ மாப்பிள்ள 3 சீட் எடுத்துட்டு வாடா, நம்மளும் விளாட்லாம்டா போவோம்ல.
புரியுது.
இல்லையா ஒரு நல்ல மாவட்ட செயலாளர் தான், எப்பா உக்காருங்க, இந்திய அரசியல் வரலாறு, தேர்தல்கள் எப்படி எப்படிலாம் நடந்தது, எந்தெந்த பேர் நடந்தது, அந்த இடத்த ஒரு இதாக மாற்றுவாங்க. கம்யூனிஸ்டுகள் கைதானாங்கன்னா அந்த மண்டபத்தில் போய் உட்காந்தாங்கன்னா உட்கார வச்சு பேசுவாங்க. அன்னைக்கு இதுவே மாட்டினாங்கடா எல்லாம், நீ எங்கேயும் தப்பிச்சு போக முடியுமா? கேட்டு தாண்டினா உன்னை போலீஸார் வெளியே விட மாட்டான், உட்காரு, வரலாறு எடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. மற்ற நேரம் கம்யூனிஸ்ட் கட்சி இது கூப்பிட்டா வருவானா? 10 பேரில் 4 பேர் வருவான், 4 பேர் வரமாட்டான். இப்போ உட்காந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததெல்லாம் உண்டு. நான் சொன்ன விஷயங்களும் நடந்தது உண்டு.
ம்.
அதனால நீங்கள் அடுத்தடுத்து அவங்க தயாராகிடுவாங்க. அதை தானே செய்யணும் ஊடகங்கள்.
புரியுது.
ஊடகங்கள் எதுக்கு சார்பு எடுக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ம்.
அதனால அதில் அந்த விஷயத்தை பாராட்டணும்.
புரியுது.
தவெக களத்தில் இறங்கியதை பாராட்டணும். இது மாதிரி மக்கள் நல பிரச்சனைகள்ல பல பிரச்சனைகள் அவங்க இறங்கும்போது அவங்களுக்கு போராட்டம்னா என்ன, அரசியல்னா என்ன, அரசியல்வாதிகளை சமாளிப்பது எப்படி, காவல்துறை சமாளிப்பது, இதெல்லாம் தெரியும்.
ம்.
ஒரு இது ஒன்று பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தது. இவங்க வந்து ரோடுல பள்ளத்தெல்லாம் மூடுவாங்க. தலைவர் வந்து ஒரு இடத்தில் நல்லது நடக்கிறது என்றால் அங்கே என் தொண்டர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னோன்னா, அதே மாதிரி மாப்பிள்ளை வாடான்னு சொல்லிட்டு ரோட்டை மண்ணை போட்டு மூடுவானுங்க. ஒரு அம்மா வந்து எங்கள் வீட்டில் படிக்கிட்டு தான் இருக்குதுன்னா, மாமா பண்ணலாமா அப்படி அப்படின்வான். வீட்டுக்கு பின்னாடிப்பா வெளிச்சம் இருக்குமா? வெளிச்சம் இருக்காது. வெளிச்சம் இல்லைன்னா வீடியோ எடுக்க முடியாதா, நாங்கள் வரலாமான்னுவாங்க. அப்போ இன்னொரு அம்மா வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி ரோடு இருக்குது பெரிய, அங்கே பள்ளம்லாம் இருக்குது, அது பண்ணலாம், எங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னு. முதல்ல ஒன்று புரிஞ்சிக்கோ, நீ பண்ணாத, அது பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க, அவங்கள பண்ண வை. இதுதாங்க அரசியல் வாழ்க்கை, தெரிஞ்சுக்கிறது. நீங்கள் வந்து தவெக தொண்டர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தயாராகணும்னா என்ன பண்ணணும்? ரேஷன் கடை பிரச்சனைனா முதல்ல ரேஷன் கடையில் சொல்லணும், இல்லைன்னா அதுக்கு மேலதிகாரிகிட்ட சொல்லணும், இல்லைன்னா ஒரு போராட்டம் அறிவிக்கணும். அப்போ தானாக வருவான். போலீஸ் மிரட்டுவான் வந்தோடனே. நீங்கள் ஸ்டஃபாக நின்ட்டீங்கன்னா, எப்பா அவங்களாம் பிரச்சனைக்குரிய பசங்கப்பா, ஏம்பா அது என்ன பண்ணி குடியா, அடுத்து அப்படி மாறும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் களம் காண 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 அவர்கள் தயாராகி விடுவார்கள். இப்படித்தான் திமுக தயாராச்சு, இப்படிதான் அதிமுக தயாராச்சு, இப்படிதான் கம்யூனிஸ்டுகள். நீங்கள் வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம்லாம் பாருங்க, கவலையே பட மாட்டாங்க. போலீஸும் நோட் போட்டுருவாங்க, டைஃபியா பிரச்சனை பண்ணுவாங்க, அது என்னன்னு பண்ணி கொடுங்க, பார்த்து பண்ணுங்க.
இதுதான் அரசியல். இதை சொல்லிக் கொடுங்க மீடியாக்கள். இல்லைன்னா கிண்டல் பண்ணாமையாவது இருங்க. அது ஒரு அரசியல் கட்சி தானே.
ம். ஆமா.
அவங்க என்ன துட்டு வாங்கிட்டு தான் வந்தாங்களா?
ம்.
சேர் தூக்கிட்டு போறாங்களா போகும்போது? இந்த ஒரு கூட்டம் நடந்துச்சான் முந்தா நாள் வேலைச்சேரில், பேசின அமௌண்ட் கொடுக்கணும்னா எல்லாம் ஆளுக்கு மாப்பிள்ள சேர் தூக்குடா அப்படின்னு 400 ரூபா 500 ரூபா ஆகும், பரவாயில்ல போ. இப்போ அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு தெரியுமா?
ஆமா.
நீங்கள் வந்து உக்கார சேர் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். என்னன்னா நீங்கள் காற்று கிடக்கணும். கூட்டம் வந்தான் 20, அவன் கூட்டத்தை கூட கவனிக்க மாட்டான், அப்படியே பார்த்துன்னு இருப்பான், ஓட்டு கிட்ட போகிறான். ஏன்னா 20 பேரை கூட்டு வந்திருப்பான்.
ம்.
இவன் வேற ஒரு 10 பேர் அதில் சப் கான்ட்ராக்ட் மாதிரி கூட்டு வந்திருப்பான்.
ம்.
இவன் ஓடிட்டான் வச்சுக்கிங்க, இவன் 10 பேருக்கு இவன் ஆகணும். அதனால அவன் கூட்டத்தை கூட பார்க்க மாட்டான், அவனே பார்த்துட்டு இருப்பான் எங்கடா எங்கடான்னு. முடிஞ்சோன்னா அவன் திடீர்னு காணப்படுவான். மறுநாள் அவ்வளோதான், முடிஞ்சது, கத்தம் கத்தம். அதோட அடுத்த கூட்டத்துக்கு தான். அதனால இப்போ அதெல்லாம் இல்லைப்பா, அவனுக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லைப்பா, சேர் உறுதி தூக்கின்னு போயிடு, எப்படியும் 400 ரூபா 800 ரூபா இருக்கும்.
ம்.
அதனால இன்னைக்கு அரசியல் அப்படி இருக்கு.
ம். ம். திமுக வந்து சட்டமன்றத்தில் இதுவரை அந்த முழக்கங்கள்லாம் ஆளும் தரப்பு வச்சதே இல்லை. ஆனா இந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக முழக்கமே இட்டாங்க. அது வரலாறுலேயே இல்லாத ஒரு செயலை செஞ்சிருக்காங்க.
அவ்வளோதான். வரலாறு இல்லாத செயலில் சட்டசபையில் தவறாக ஒரு வழிகாட்டுதல் நடக்குது.
ம்.
அது முதல்வரே கோஷமிடுறாரு. அதெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது. இது நாளைக்கு அதிமுக பண்ணும், நாளைக்கு வேற யாராவது பண்ணுவாங்க.
ம்.
பொதுவாக ஆளுங்கட்சி வந்து சில இதை அந்த நடைமுறைகளை எதிர்த்து எதிர்கட்சியில் கோஷம் விடுவாங்க, அவங்க வெளியேற்றப்படுவார்கள். இதுதான் நடக்கும்.
ம்.
இது மாதிரி இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் டெம்ப்ளேட்டு பார்த்தாலே தெரியுது.
புரியுது
அதனால இது எல்லாமே அப்படிதாங்க.
சார். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணா வந்து அதை பண்ணியிருக்காரு.
ஒருத்தர் கேட்குறாரு,
அதாவது தமிழ்நாடுன்னு பேர் வச்சப்போ தமிழ்நாடுன்னு சொல்லுங்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அது கோஷம் வச்சாரு.
யார் அண்ணா யாரு?
ம்.
இவங்க இவர் அப்பானா ஒரு கொள்ளு தாத்தா, அவ்வளோதானே.
ம். அப்போ தமிழுக்காக பண்ணாம இப்ப இஸ்லாமியருக்காக பண்றாங்க அப்படின்றாங்க.
கொள்ளு தாத்தா ஸ்டைலில், அதான் கொள்ளு தாத்தா ஸ்டைலில். அதான் இஸ்லாமியர் பார்க்கும்போது ஐயோ எப்பா நமக்காக பண்ணுறாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, நீங்கள் இஸ்லாமியர்கள் யாரு? பெருவாரின மக்கள், ஏழைப்பாளைகள், அவங்களுக்காக இது இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லைன்றது தான் வரலாறு.
ம்.
இருக்கு, அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருக்கு.
ம்.
ஊருக்கா மாதிரி கொடுக்குறீங்க, நான் சாப்பாடு கேட்குறேன். அப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கு. இந்த சொத்துக்கள், இந்த வருமானங்கள் எல்லாமே முறைப்படி ஒரு கூட்டுக்குள்ளே வந்து அது இஸ்லாமியர்களுக்கே செயல் பண்ணுன்றது இந்த சட்டத்தில் ஒரு முக்கியமான இது. அதில் நல்லது கெட்டது என்னவோ அதை கொண்டு போகிறது தான் நம்முடைய இது. ஒட்டுமொத்தமாக எல்லாம் வேஸ்டியா? வேஸ்ட்டு வேஸ்ட்டு. எப்படிப்பா வேஸ்ட்டு? வேஸ்ட்டுப்பா சொன்னார்ல நம்ம இவரு.
ம். Bussy Anand.
ஏதாவது ஒரு இது சொல்லுங்க. எல்லாமே என்னதான் இது பண்றாங்க, எல்லாமே மோசம் போ, ஏதாவது ஒண்ணு ஏன் எல்லாம் மோசம்ன்றல போப்பா நகருப்பா அவ்வளோதான் போ, அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஒழுங்கா படிச்சாங்கன்னா அந்த சட்டத்துல சாதகங்கள் இருக்கு, பாதகங்கள் கம்மி.
ம்.
சரி, பாதகங்கள் இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட்டு போக போறீங்க, அங்க விவாதம் நடக்க போகுது, சுப்ரீம் கோர்ட்டு முடிவெடுக்க போகுது.
சார், ஆராசா திருமாவளவன் போன்றவர்கள்லாம் கூட எதிர்த்து பேசினாரு.
அவங்களாம் மிகப்பெரிய இது இல்லை அவங்களாம். ஏன் வாட்ஸ்அப் தகவல் வச்சு பேசிட்டாங்க. ஆராசா பேசுறாரு, பொட்டு வச்சுக்கிட்டு குறைந்தபட்சம் திமுக வேட்டியாவது கட்டாதன்றாரு. பொட்டு வச்சுக்கிறதுன்னா சங்கின்றாரு. பொட்டு வைக்கிறவங்களாம் சங்கிகளா?
அவரோட தனிப்பட்ட கருத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஏங்க நீங்க பேச திமுக மேடையிலங்க, நீங்க ஒரு எம்பிங்க, என்ன தனிப்பட்ட கருத்து?
ம்.
என்ன ரூம்குள்ள உட்காந்து ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டே யார்ட்டையா பேசுறத ரகசிய வீடியோ எடுத்து போட்டா தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லலாம்.
ம்.
நீ தான் டிக்ளேர் பண்றீங்க மேடையில. இதெல்லாம் பைத்தியகாரத்தனமா தெரியல.
ம்.
நீங்க அப்ப பொட்டு வச்சவங்களாம் சங்கினா, ரோட்ல போறவன், சாமி கும்பிட்றவன், மத நம்பிக்கை இருக்கிறவங்களாம் சங்கியா? அது இல்லாததுனாலதான் இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதே எச் ராஜாக்கு இது பார்த்தீங்களா, ஆ ராசானா எச் ராஜா, அந்த ராசான்னு இதுதான் சிக்கல்.
ஆர்எஸ்ஆ. ம்.
திருச்சி சிவானத்தை பேசினார் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அற்புதமான பேச்சு. தமிழ்நாட்டில் நீங்கள் அங்கே ஹோலி பண்டிகைன்னா மசூதியை மூடுறீங்க, நீங்கள் ஒரு கருத்தை உருவாக்குறீங்க. இஸ்லாமியர்கள் ஹோலி பண்டிகை விரும்பலைன்னு, ஆனால் அது அப்படி இல்லை, நீங்கள் உருவாக்குறீங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகும்போது இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுக்கு நீர்மோர் அது இதுன்னு கொடுத்து உதவி பண்ணி ஒரு மத நல்லிணக்கம் இருக்குது. இதுதான் தமிழ்நாடு. இந்த மாதிரி தான் மக்கள் இருக்காங்க, நீங்கள் அதை கெடுக்குறீங்க அப்படின்னு பேச, இதுதாங்க பேசணும். அதை விட்டுட்டு பொட்டு வைக்காத இது வைக்காதன்னா நேருவை போய் கயிறு அவுக்க சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? கேட்பாரா? மத நம்பிக்கைக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்துறது பாஜக பயன்படுத்துது. ஆனால் எல்லா இடத்துலையும் அது பண்ண முடியலல்ல.
ம்.
அப்போ நீங்க வந்து அவங்க இந்துக்கள், நாம இந்துக்கள் நமக்காக ஓட்டு போடணும், இந்துக்கள் இவர்களெல்லாம் இந்து விரோதிகள்னு சொல்ற இடத்துல நீ போயிட்டு பொட்டு வச்சா சங்கின்னா கரெக்டா சொன்னாயா நம்ம ஆளு அண்ணாமலை கரெக்டாக தான்ப்பா சொல்றாங்க. இந்த பாரு நம்மளை சங்கின்ட்டான், நம்ம ஓட்டு பாஜகவுக்கு.
ம்.
அப்ப நீ யாருக்கு உதவி பண்ற? பூணூல போய் அறுப்ப. சாதாரண ஒரு ஐயர், அவர் பாவம், அவரு ஏதோ ஒரு 5 ரூபா 10 ரூபா கிடைக்கும், ஒரு அர்ச்சகரா இருப்பாரு, ஒரு ஏழை ஐயர். அவரை போய் பூணூல அறுக்கிறது. பூணூல் அறுத்துட்டா ஐயர் அதோட அந்த இதை விட்டுருவாரா? அந்த பிராமணிய கொள்கையை விட்டுருவாரா? அவர் ஏற்றுக்கிட்ட கொள்கையை விட்டுருவாரா? இல்லை அவர் நாத்திகவாதியா மாறிடுவாரா? அப்போ இந்த எதுக்கு இதை பண்றீங்க? இது பண்றது மூலியமா சாதாரண இந்துக்கள் பார்க்கும் பொழுது உங்க மேல வெறுப்பு வருமா வராதா?
ம்.
அப்போ இதை வந்து நம்ம வந்து நம்முடைய நலனைக்காக நாம் ஒன்று திரள்வோம்னு பாஜக அந்த பக்கம் வரும் பொழுது மொத்த இந்து வாக்குகள் அந்த பக்கம் போகுமா போவாதா? ரம்ஜானு வாழ்த்து சொல்றீங்கல்ல, தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்.
தீபாவளி கொண்டாடுறவங்களாம் உங்களுக்கு விரோதியாப்போ?
ம்.
எனக்கு நம்பிக்கை இல்லையா? போய் பாருங்க, ரம்ஜான் இது தீபாவளி அன்னைக்கு எங்க? அப்போ நீ தீபாவளி அன்னைக்கு போனஸ் கொடுக்குறது இல்லையா? அரசு அலுவலகங்களில் பட்டாசு ஸ்வீட்டுகள் பரிமாறப்படுவது இல்லையா? எல்லாம் நடக்குது இல்ல?
ம்.
அப்போ தீபாவளி வாழ்த்து மட்டும் சொல்ல மாட்டேன்னா இதெல்லாம் என்ன குழந்தைத்தனமா இருக்குல்ல? அந்த குழந்தைத்தனத்துல ஒண்ணுதான் அந்த ஆராசா பண்றது. தீபாவளி கொண்டாடுற வாழ்த்து சொல்ல மாட்டேன்னா தீபாவளி கொண்டாடுறவன் ஓட்டு வேணாம்னு சொல்லுங்கண்ணா, தைரியம் தான்.
ம்.
பொட்டு வச்சவன் ஓட்டு வேணாம், நீங்களா சங்கிகள்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
சேகர் பாபுட்ட சொல்ல முடியுமா? அடுத்த நாளே சொல்லிட்டாரு, அது ஆ ராசாவுடைய தனிப்பட்ட கருத்து. சேகர் பாபு எங்க, ஆ ராசா எங்க? ஆ ராசா எவ்வளோ சீனியர், சேகர் பாபு எப்போ வந்தாரு அதிமுக?
ம்.
தெரியுதா? இவர்கள் இப்படிதான், இவர்கள் குழம்பி மக்களையும் குழப்பி அப்பப்போ குழம்புன குட்டையில மீன் பிடிக்கிறது தான் அவங்க வேலை.
ம்.
அதனால இதெல்லாம் மேட்ரு இல்லை.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.